வணக்கம். இன்று நமது கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்களுடைய தந்தையாருடைய மரண துக்க நிகழ்ச்சிக்காக இன்று பதினாறாவது நாள் நிகழ்ச்சியிலே அவருடைய இல்லத்தில் பங்கு பெறுவதற்காக நான் இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். காலையில் அவருடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இன்று இருக்கக்கூடிய திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. எந்த ஒரு ஆட்சியிலும் மக்கள் ஒன்று வளர்ச்சிப் பணிகள் நடைபெற வேண்டும் என்று விரும்புவார்கள். இன்னொன்று சட்ட ஒழுங்கு முழுமையாக பாதுகாக்கப்பட்டு அமைதியை விரும்புவார்கள். எந்த ஒரு மாநிலம் அல்லது நாட்டில் அமைதி நிலவுகிறதோ அங்கு வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே அமைதி நிலவ வேண்டும். எனவே ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவர்கள் தான் வளர்ச்சியும் அமைதியும். தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக, அதிலும் குறிப்பாக சில மாதங்களாக சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுக்கு சீர்குலைந்து எல்லா மாவட்டங்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது மது, போதை என்ற இரண்டு வஸ்துக்கள் தான் என்று நாங்கள் ஏற்கனவே பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் இன்று ஆட்சி இருக்கக்கூடிய திமுக அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று அவர்கள் பல போராட்டங்களிலே கலந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு, இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு பூரண மதுவிலக்கை பற்றி அல்லது மதுவிலக்கை படிப்படியாக குறைப்பதற்கு கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றாமல் இப்பொழுது அது மிக அதிகமாக, இன்னும் சொல்லப்போனால் நகர்ப்புற புறங்களிலே பேருந்து நிலையங்களிலே எங்கெல்லாம் பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி இருக்குமோ அங்கெல்லாம் வந்து எண்ணற்ற பார்களை, தனியார் பார்களை உருவாக்கியிருக்கிறார்கள். டாஸ்மாக்குடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தத்தில் மதுவினுடைய குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடியவருடைய எண்ணிக்கை மிக அதிகரித்து வருகிறது. இவைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் அதிகமான கொலைகள் நடப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதற்கு மேலும் வந்து கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்களிலே கஞ்சா விற்பனை தொடர்ந்து கடந்த, அதுவும் குறிப்பாக அந்த இரண்டரை மூன்று ஆண்டுகளாக எல்லா பகுதியிலும் இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு நடமாடுகிறது. இதெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டி ஏற்கனவே கடந்த இரண்டு முறை இதே நம்முடைய கோவில்பட்டிலே பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கின்ற பொழுதே நான் வந்து தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், டாஸ்மாக் முற்றாக இழுத்து மூடப்பட வேண்டும் என்று நான் வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்து தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் அதற்கான வந்து பேரணிகள், உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். எனவே இப்பொழுது மிகப்பெரிய சென்னையினுடைய தலைநகரில் மிகப்பெரிய அளவுக்கு சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வந்து கொலைகள் நடக்கிறது. இன்று கூட கோயம்புத்தூர் மாவட்டம் பல்லடம் அருகே சிவகங்கையை சேர்ந்தவர் பல்லடத்திலே கொலை செய்யப்படுகிறார். இதுபோல சட்ட ஒழுங்கு ஒரு கட்டுக்குள் வராமல் அமைதியற்ற நிலைமை, ஒரு பீதி நிலைமை தமிழகத்திலே உருவாகி வருகிறது. இது வந்து ஒரு நல்ல போக்கு கிடையாது. எனவே இனியாவது விழித்து கொண்டு இந்த அரசு சட்ட ஒழுங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். அந்த சட்ட ஒழுங்கு சீரமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்ட ஒழுங்கை சீரழிப்பதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மதுவிலக்கை முற்றாக, அதாவது பூரண மதுவிலக்கை தமிழகத்திலே கொண்டு வந்தால்தான் சட்ட ஒழுங்கு வந்து முழுமையாக பாதுகாக்கப்படும். நான் ஏற்கனவே இது குறித்து வந்து தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறோம். எனவே தமிழகத்தில் வந்து ஒரு ஆறு முக்கியமான ஆறு இந்த சிக்ஸ் பாயிண்ட் பிச்சா, அதாவது வந்து ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பூரணமான மதுவிலக்கு அமல்படுத்தணும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு உருவாக்கி தரணும். விலைவாசிகள் குறைக்கப்பட வேண்டும். சாதி ரீதியான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், தீண்டாமைகள் முற்றாக வந்து ஒழிக்கப்பட வேண்டும். கிராம கோயில்களில் உருவாக்கப்படக்கூடிய எந்த கோயில்களிலும் தீண்டாமைகள் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கிறது, அது ஒழிக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் தமிழகத்திலே பூரணமான ஒரு அமைதி நில வேண்டும். தென் தமிழகத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் தென் தமிழகத்திலேயும் தொழில் வளம் பெருக்கப்பட வேண்டும் என்று ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னும் இரண்டொரு மாதங்களிலே நான் வந்து இது இது வந்து இது குறித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தமிழ்நாடெங்கும் சுற்றுப்பிரயாணம் செய்து மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையை திட்டமிட்டிருக்கிறோம். அது நடைபயணமா, வாகன பயணமா, அது வேறு மாநாடுகளா எப்படிங்கிறது வந்து அறிவிப்போம். எனவே அது ஒரு ஆறு மாத கால, ஒரு மாத ஒரு வருட அஜெண்டாவை வைத்து ஒட்டுமொத்தத்தில் தமிழகத்தினுடைய தமிழகம் வந்து இழந்த பெருமையை மீட்டெடுக்க தமிழகத்தினுடைய வளர்ச்சியை முன்னோக்கி இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை வைத்து விரைவில் வந்து அந்த நாங்கள் வந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை உண்டாக்கக்கூடிய வகையில் அந்த பிரச்சாரத்தை வந்து நான் துவங்க இருக்கிறேன். அதே போல் அண்மையில் வந்து கடந்த ஐந்தாறு தினங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் பட்டியலில் வரக்கூடிய உள் இடஒதுக்கீடு குறித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம், அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த நடைபெற்ற கூட்டத்தில் எந்த ஒரு சமுதாயத்தினரும் அவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுப்பதிலே எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்பாக கொடுப்பதற்கு முன்பாக அது பிரிக்கப்படாமல் இருக்கின்ற பொழுது அதுக்கு அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய பங்குகள் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றனவா, அதாவது பேக்லாக் பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பட்டிருக்கின்றன என்று பார்க்க வேண்டும். அதே போல அந்த பிரித்து கொடுக்கின்ற பொழுது பிற சமுதாயத்தினருக்கு எந்த விதத்திலும் பாதிப்பில்லாத வகையில் இருந்திட வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தினார். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தாங்கள் பிடித்ததுதான் பெரிய தான் கொள்கை என்று அமலாக்கினார்கள். கடந்த பதினாலு வருடத்தில் அந்த உள்ளொடுக்கீடு அருந்தேறி அந்த உள்ளொடுக்கீட்டினுடைய விளைவாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சமுதாயங்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிட சமுதாய சார்ந்தவர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். ஏறக்குறைய ஒன்றரை கோடி பேர் தமிழ்நாடு திமுகவினுடைய உள் இடஒதுக்கீடு திட்டத்தின் காரணமாக ஒன்றரை கோடி பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக எங்கெல்லாம் அதாவது பல்கலைக்கழகங்கள், அதே போல அரசுடைய துறைகள் ஒரே ஒரு பதவி காலியாக வந்தால் அந்த பதவி முழுக்க முழுக்க அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் கொடுத்துட்டாங்க. அதனால தென் தமிழகத்தில் வாழக்கூடிய பதினஞ்சு பதினாறு இருபது மாவட்டத்தில் வாழக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். இதை விட ஒரு சமூக அநீதி இந்த நூற்றாண்டில் எதுவுமே கிடையாது. அதே போல வடக்கு மாவட்டத்தில் வாழ்கின்ற ஆதிதிராவிடர்கள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே இது குறித்து எந்த அரசியல் கட்சியுமே இதனுடைய உண்மைத்தன்மையை அறியாமல் அவர்கள் வந்து இயந்திரத்தனமாக உள்ளிடருக்கு ஆதரவு என்று அறிக்கை கொடுக்கிறார்கள் தவிர அதை முறையாக, அதாவது வந்து நூறு ஹண்ட்ரட் பாயிண்ட், அதாவது நூறு புள்ளி சுழற்சி முறையை அமலாக்குவதற்கு பதிலாக இருநூறு புள்ளி சுழற்சி முறையை கையாளுவதன் விளைவாக எஸ்சி என்று, அதாவது ஒரு ஒரு இடஒதுக்கீடை அமலாக்குவதற்கு சில முறைகள் இருக்குது. பத்து போஸ்ட்னா முதல் போஸ்ட்டு ஓப்பன் காம்படிஷன் போகும், ரெண்டாவது போஸ்ட்டு எஸ்சிக்கு வரும், மூணாவது போஸ்ட்டு எம்பிசி, நாலாவது போஸ்ட்டு பிசி, எகெயின் வந்து ஓசி வரும். ஆனால் இப்போ கொண்டு போய் எஸ்சிஏ மட்டும்தான் கொடுக்குறாங்க, தவிர எஸ்சிக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இதை விட, அதாவது இன்னொரு கெட்ட வார்த்தை ஒன்று உண்டு, அந்த வார்த்தை சொல்லுவாங்க, யாரோ ஒரு இதை பிடிங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு இந்திய அரசியல் சாசனத்தால் தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சாதிகளுக்கும் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை புடுங்கி பறித்து மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இது வந்து தவறானது. அவர்களுக்கு மூன்று சதவீதம் கொடுப்பதை பற்றி எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை அமலாக்கிய முறை என்பது முற்றிலும் தவறானது. அது வந்து அறிவுபூர்வம் அற்றது. எனவே அதை வந்து அதனுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக சரி செய்யணும். இது குறித்து இந்த பாதிப்புக்காலான சமூகங்களுடைய கூட்டமைப்பை கூட்டத்தை வந்து சென்னையிலே விரைவிலே கூட்டமிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எல்லோருமே ஆதங்கப்படுகிறார்கள். எனவே அந்த பாதிப்படைந்த உள் இடஒதுக்கீட்டுக்கால் பாதிப்புக்கால் தேவேந்திர வேளாளர்களும் ஆதிராவிடர்களும் ஒன்றிணைந்து விரைவில் அந்த உள்ளிருக்கிற குறைபாடுகளை சரி செய்ய வலியுறுத்தக்கூடிய வகையில் முதல்ல ஆலோசனை கூட்டங்களும் அதுக்கு பிறகு கருத்தரங்களும் நடைபெறும்.
தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்களும் வன்னியர்களும் ஒன்று சேர்ந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தலாம் சொல்லி தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் சொல்லி வர்றார். சாத்தியமா?
சாத்தியம் இல்லாது என்று எதுவுமே இல்லை, சாத்தியப்படுத்துவதற்கான வியூகங்கள் தான் வேண்டும். சாத்தியம் இல்லை என்று எதுவுமே சொல்ல முடியாது, அதுக்கான வியூகங்கள் முறையாக இருக்கணும், அவ்வளவுதான்.
நீட்டு தேர்வில் வந்து தம் தமிழகம் அரசு வந்து பல குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டெட் தேர்வில் வந்து வெளிமாநிலத்து ஆட்களை வந்து இங்கே ப பணியாணை வழங்கியிருக்காங்க. இன்னொன்று வந்து அது அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோ கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்களோ அந்த அதிகாரிகளே தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க வந்து சென்டரில் வச்சு நடத்துறதாகவும் சொல்கிறாங்க. அதனால சென்டரில் படித்தா.
எஸ், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய பல அகாடமிகள், ஐஏஎஸ் அகாடமிகள் எல்லாமே வந்து இப்பொழுது அதிகாரம் இருக்க அதிகாரிகளாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளால் அதிகாரிகள் அல்லது ஓய்வு பெற்றவர்களால் தான் நடத்தப்படுகின்றனர். எனவே குரூப் ஒன், குரூப் டூ அந்த மாதிரி அந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக அந்த டிஎன்பிசியினுடைய வினாத்தாள்கள் அந்த மையங்களிலிருந்து அது வந்து லீக் அவுட் ஆகும், வெளியாகும். அந்த மையங்களில் படிக்கக்கூடியவர்கள் தான் வேலை வாய்ப்பு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய முறைகேடுகள் பல பத்து வருடங்களாகவே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே முதல்ல அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னால தமிழ்நாட்டில் குரூப் ஒன்று, group four, group two, group three இதெல்லாம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய முறைகேடுகளை வந்து தடுக்கணும்.
அதாவது தென் மாவட்டம் தென் மாவட்டம் வட மாவட்டத்தில் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அதே மாதிரி கொங்கு நாட்டில் உள்ள அருந்ததியர் சமுதாயம் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வந்து வெவ்வேறு முடிவுகள் எடுக்கிறாங்க. என்ன காரணம்?
தாழ்த்தப்பட்டவன்னு ஒட்டுமொத்தமாக சொல்லாதீங்க. இந்த வார்த்தை வந்து தேவேந்திர வேளாளர்கள் எப்போது வந்து அது வந்து யாரையுமே தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ல வேண்டிய இடஒதுக்கீடுகள் வந்து எப்போ வந்து நீங்கள் சாதி வாரியாக பிரிச்சிட்டிங்களோ, சாதி வாரியாக பிரித்த பிறகு யாரையும் தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் எல்லா ஜாதியும் சமமான சாதிகள் தான். ஆனால் சாதியே சொல்லலாம், தப்பு தப்பு இல்லை ஆச்சுங்களா. நீங்கள் வந்து பட்டியலில் இருக்கக்கூடிய எழுபத்தாறு சாதியில் ஒரு சாதி பெருசாக இருந்ததுன்னு கொடுக்குற கொடுக்குற போது அப்போ வந்து நீங்கள் அந்த ஒட்டுமொத்தமான குரூப்புக்கு வந்து ஒரு முத்திரை குத்துறது போயிடுச்சு ஆச்சுங்களா. அதே போல் வந்து அதனால் வந்து இனிமேல் யாரையும் தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. சாதி ரீதியாக சொல்ல தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து தேவேந்திர வேளாளர்னு சொல்கிறது அது ஏற்கனவே அரசாணை இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அந்தந்த சமுதாயத்துக்கும் பேர் இருக்குது. கேள்வி சொல்லுங்க.
அப்புறம் வந்து அதிமுக திமுகவோட தொடர்ந்து கூட்டணி இருக்கீங்க, தனியாகவும் நிற்கிறீங்க. தொடர்ந்து நீங்கள் தோல்விக்கு காரணம் என்ன?
அதாவது தோல்வின்னு வந்து ரெண்டு விதத்துல பார்க்கணும். எங்களுடைய கொள்கைக்கு மிகப்பெரிய வெற்றியும் வச்சுங்களா தான் வந்து நான் இன்னும் சொல்ல போனா புதிய தமிழகம் கட்சி தேர்தலில் மூலமாக மட்டுமே ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. தேர்தல் என்பதும் ஒரு களம். அதாவது சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்களிலே எல்லோருக்குமான குரல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்களிலே பங்கேற்கிறோம், அரசியல் அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் நினைக்கிறோம். நாங்களும் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நான் தொண்ணூற்றி ஆறு வெற்றி பெற்றோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெற்றி பெற்றோம். இந்த ரெண்டு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் தென் மாவட்டங்களில் நாங்கள் கூட்டணி சேர்ந்த, அதாவது அந்த கூட்டணிகள் வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவானதாக அமையல, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இதில் பெருசாக இல்லை. அதர்வைஸ் புதிய தமிழகம் கட்சி வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் சமரசம் இல்லாமல் எடுத்த கொள்கைகளை எல்லா கொள்கைகளுமே வந்து வலுவாக போராடிட்டு. இன்னும் சொல்ல போனால் இப்போ கூட நான் வந்து தொண்ணூற்றி எட்டில் எப்படி வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்தோன்னா இன்னைக்கு வரலும் அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட இன்னைக்கு இருக்கிற அரசு தொண்ணூற்றி ஒன்பதில் நாங்கள் எட்டு மணி நேரம் வலியுறுத்தி போராடிய போது அதை கூட ஒத்துக்காம வந்து கம்ப்ளீட்டாக லத்தி சார்ஜ் பண்ணி பதினேழு பேர்த்த தமிழ்நாட்டில் கொண்டாங்க. இன்னைக்கு வந்து அறுநூறு குடும்பங்களை அனாதைகளாக அவர்கள் எப்ப கீழே கெட்டாருக்குன்னு சொல்லிட்டு மாநிலம் வந்து வெளியே முயற்சி வெளியேற்ற முயற்சி செய்கிறாங்க. அதை எதிர்த்து கூட நானே வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை வழக்கு தொடுத்து நானே ஆஜராகிட்டு நான் நேற்று கூட போய் அந்த வழக்கு தான் போயிட்டு வந்துக்கிறேன். வரக்கூடிய பதினாலாம் தேதி வழக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன சொல்ல போனால், அதாவது சமுதாய ரீதியான அதிகமான வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம் கட்சி தான். கொள்கை அளவில் கண், அதாவது வந்து பார்வையுள்ள கண் கண் அதாவது கண் கூட வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை வந்து விழிப்புணர்வாக்குறது, அடிமையாக இருந்தவங்களை விடுதலை பண்றது, சாதி கொடுமைகளை வந்து தடுக்கிறது, இதுல வந்து புதிய தமிழக கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்குது. மற்ற எந்த கட்சியை விட இன்னைக்கு வந்து ஆணித்தரமா போனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிராமங்களை வந்து விடுதலை பண்ண கட்சி புதிய தமிழகம். அதே வந்து தேர்தலில் வெற்றி பெற்ற வந்து நாடாளுமன்றத்துக்கோ சட்டமன்றம் போன எல்லா கட்சியால வந்து அதெல்லாம் கிளைம் பண்ண முடியாது. சாதனை என்று சொன்னால் அது புதிய தமிழகம் தான் சொல்லணும். இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களில் ரெட்டை டம்ளர் ஒழிச்சது வந்து புதிய தமிழக கட்சி. கண்டதேவில தேர்விட பிடித்து எடுப்பதற்கு உரிமை பெற்ற கட்சி புதிய தமிழக கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினெட்டு லட்சம் அரசு ஊழியர்களில் பதி பதினெட்டு சதவீத பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடுகள் முறையாக வந்து வழங்கப்படவில்லை என சட்டமன்றத்தில் போராடி வெள்ளை அறிக்கை பெற்றுக் கொடுத்த கட்சி நாங்கள். ஐம்பத்தி மூணு ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தேயிலை தோட்ட தமிழ்நாடு இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் பெற்று பெற்றுக் கொடுத்திருக்கிற கட்சி புதிய தமிழக கட்சி. ஸோ இது மாதிரி அடுக்கடுக்க ஒன்று ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா புதிய தமிழகத்துக்கு மட்டும்தான் வரலாறு உண்டு, புதிய தமிழகம் மட்டும்தான் சாதனைகள் உண்டு. சட்டமன்றத்தில் வந்துட்டாலே எல்லாமே நடந்ததாக, பாராளுமன்றத்துக்கு போனதாக இல்லை. அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து வேட்டியா துண்டா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. ஆச்சா, துண்டை இழக்கலாம், வேட்டி இழக்க முடியாது. அது மாதிரி வந்து துண்டு வேணா எங்கிட்ட இருந்து போயிருக்கலாம், ஆனால் நாங்கள் வேட்டி எடுக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களுக்கும் வடக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மரியாதை, மதிப்பு, அவருடைய அந்தஸ்து, அவர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு உருவாக்கிறதுனா அது புதிய தமிழக கட்சியினுடைய போராட்டத்தாலும் அர்ப்பணிப்பாலும் தான்.
ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்றத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வர வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போட்டுலாம் அந்த வெற்றி தோல்விக்கான காரணம்னு சொல்கிறாங்க.
எதுங்க
தேசிய ஜனநாயக தேசிய நீங்களும் ஏடிஎம்கே பிரிஞ்சு போட்டி போடுறதுக்கு காரணங்கிறாங்க. இல்லை இணைஞ்சி போட்டிட்டா மீண்டும் ஒரு வலுவான.
இப்ப இப்ப வந்து அந்த கூட்டணிகள் எப்படி அமையும் எல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனா எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து அது முடிகிற போது அதுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு கூட்டணிகள், பலமான கூட்டணிகள், மெகா கூட்டணிகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.